ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஈஸியான பச்சை புளி ரசம் எப்படி வைக்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எந்த ஒரு தாளிப்பு, கடுகு, எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு தாளிப்பு இது மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. வெறும் ஃப்ரெஷ்ஷாக பச்சை புளியை கரைச்சி அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணி பச்சை புளி ரசம் வைக்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by S B O. S B O பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் ஃபார்ம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவண்ணாமலையில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. இவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸ் மூலிமா உங்களுக்கு ஃபோர் மந்த்ஸ் ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஃபோர் மந்த்ஸ் ட்ரைனிங் முடித்து லைஃப் டைம் இன்கம் கொடுப்பாங்க. அது இன்கம் பார்த்திங்கன்னா per month eight thousand above இருக்கும். இந்த ஒர்க்கு பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் வேணும் என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் எனி டைம் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பச்சைபுளிரசம் வைக்க போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் நான் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுற பொருளெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா சொல்கிறேன். நீங்கள் தே பார்த்து உங்களுக்கு அதை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியலனாலும் நான் சொல்கிறத வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பல் உரிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பூண்டு ஒரு அஞ்சாறு பல் உரிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீரகம் எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொத்தமல்லி தழை இருந்தால் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்ல. அண்டு ரொம்பவே முக்கியமான புளியை தலை தனியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் புளியோடு சேர்த்து தக்காளி பழமும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை விருப்பம் இல்லைன்னா ஆட் பண்ண தேவையில்ல. ஆட் பண்ணால் ஒரு ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அடுத்து நம்ம இதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை மிக்ஸ் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தனியாக ஒரு உங்கள் வீட்டில் உலக்கெல்லாம் இருக்கும், உலக்குன்னு சொல்லுவாங்க, வெங்காயம் பூண்டு தட்டுறது, அதை எடுத்துக்கோங்க. அதில் எடுத்து வெங்காயம் அஞ்சாறு பல் உரித்து வச்சுருந்ததை எடுத்து தட்டிக்கோங்க. தனியாக தட்டி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு எடுத்து தட்டி அதேமாரி எடுத்து வச்சுக்கோங்க, பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீரகம், அதேமாரியே பச்சை மிளவா, அண்ட் அதேமாரியே கருவேப்பிலை, கொத்தமல்லி. நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து நீங்கள் தட்டி ஒரு பாத்திரத்தில் ஒன்றா போட்டுக்கோங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். தனித்தனியாக தட்டி எடுத்து ஒரே பாத்திரத்தில் ஒன்றா போட்டுக்கணும். நான் சொன்ன மாதிரி பூண்டு, சீரகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் தட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஓகே. அடுத்து பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து புளி எடுத்து க ஊற ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா அது கரைச்சி எடுத்துக்கோங்க.
கரைச்சி எடுத்து இந்த தட்டி வச்சுக்கிறதோட ஊற்றி கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்காங்க, ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்காங்க ஒரு கரண்டி வச்சு. அதுக்கடுத்தது ஃபைனலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்காங்க. அண்ட் இதுலேயே ஃபைனலாக இன்னொரு ஒரு ஸ்டெப் பார்த்துக்கிட்டிங்கன்னா லைட்டாக ஒரு எண்ணெய், சமையலுக்கு தாளிக்கக்கூடிய எண்ணெய் கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கோங்க. அது இன்னுமே கொஞ்சம் டேஸ்ட்டை ஏற்றி பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன பச்சை புளி ரசத்தை யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணி போகிறீங்கன்னு தெரில. ஆனால் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.